Uniform எடுக்க போகிறீங்கன்னா இந்த தப்பை மட்டும் பண்ணிடாதீங்க. அதாவது நம்ம மெட்டீரியல் போய் ஷாப்பில் வாங்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்றாங்க. பட் நம்ம டெய்லர்கிட்ட கொண்டு போய் கொடுக்கும்போது இந்த அளவு வந்து பத்தாது, துணி நீங்கள் வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா எடுத்துருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. டைம் இல்லை, இனி திருப்பி நம்ம வாங்கி தைக்க கொடுத்து வாங்குறதுக்கு பதிலாக நம்ம போய் ரெடிமேடே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போய் பார்த்துருந்தோம். ஸோ ரெடிமேட்லேயே வந்து கிளாத் வந்து நல்லா தான் இருந்துச்சு. பட் என்னென்னா இதை நம்ம வாங்கிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு தையல் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட் டைம் வந்து ரெடிமேடில் வந்து Uniform எடுக்கிறேன். பட் ஃபுல் செட்டு எடுக்கலை. எந்த கிளாத் வந்து கம்மியாக இருந்துச்சோ அந்த இது மட்டும் தேவையானதை மட்டும் நான் வந்து மெட்டீரியலுக்கு பதிலாக ரெடிமேடாகவே எடுத்துகிட்டு வந்துட்டேன். டவுனுக்குள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னாலே நிறைய கடைகள் வந்து யூனிஃபார்முக்கு வச்சுருக்காங்க, readymade ஷாப்பு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் போய் செக் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக இப்போ தான் அக்ஷயா வந்து ஃபஸ்ட் டைம் வந்து சுடிதாருக்கு போயிருக்காங்க. ஸோ அதுக்காக அவங்க அப்பா வந்து வாழ்த்துக்கள் சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வீட்டுக்கு வந்துட்டோம்.
நீங்கள் மெட்டீரியல் வாங்கி தான் Uniform ஸ்டிச் பண்ண போகிறீங்க அப்படின்னா டெய்லர்கிட்ட எத்தனை மீட்டர் அப்படின்றத கேட்டுட்டு அதுக்கப்புறமா போனீங்க அப்படின்னா இந்த ப்ராப்ளம் வராமல் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.